Hi, welcome to Yatrastarot Reading. So உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க? ஸோ இந்த பர்சன் வந்துட்டு நீங்கள் விரும்புகிறீங்க, இல்லாட்டி நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மேலே என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க தெரியல, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ உங்கள் பர்சன் நினச்சிக்கோங்க. நம்ம இப்போது ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இந்த பர்சனுக்கு உங்ககிட்ட என்ன தேவை அப்படின் போது உங்ககிட்ட நிறைய அட்டென்ஷன் எதிர்பார்க்குறாங்க. அன்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு சில இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்டென்ஷன் கொடுக்கல, அன்பு காமிக்கல, அவங்க எதிர்பார்க்குற ஏதோ ஒரு விஷயம் நடக்கல அப்படின் போது அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குறது அட்டென்ஷன். ஸோ இந்த பர்சன் சப்போஸ் நீங்கள் வந்துட்டு நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க பண்ணுற ஒரு சில விஷயம் நீங்கள் வந்துட்டு கவனிக்கலையோ, மேபி அவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் உங்கள் அட்டென்ஷன் கிராப் பண்ணோன்னு ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, பட் அது உங்களுக்கு தெரியல, இல்லை உங்களுக்கு புரியல. ஸோ அப்படின் போது ஒரு ஹோப் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் அவங்கள கவனிப்பீங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்குது. ஸோ அது வரையிலும் அவங்க என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்காங்கன்னா, இந்த மாதிரி அசையாமல் ஒரே இடத்துல உட்காந்து நிதானமாக கண்ட்ரோல்டாக ஒரு இமேஜ் ஓட இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு நிறையா இருக்குது சொல்லணுன்ட்டு, பட் அதை சொல்லாமல் காமிக்காமல் வெயிட் பண்ணுறாங்க, நீங்களாம் அவங்கள நோட்டீஸ் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. ஸோ நிறையா கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறாங்க. அண்ட் சப்போஸ் நோ கான்டாக்டாக இருந்தால் நிறையா கம்யூனிகேஷன்ஸ் வர்றதுக்கு, நிறையா பேசுகிறதுக்கு உங்களுக்கான அந்த வாய்ப்பு வரும். இது முன்னுக்கு நிறையா சேஞ்சஸ் கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஸோ மேபி இப்போது இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இப்போது நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அது மாறப்போகுது. ஓகே, அண்ட் இப்போது நீங்கள் வந்துட்டு இந்த பர்சன் கிட்டேருந்து ஏதாவது ஒரு பதில் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த பர்சனுக்கு உங்களுக்கும் ஒரு மாற்றம் இருக்கும். பட் இது பாசிட்டிவாக அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இப்போதைக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கல. Because அவங்க இப்போது வேண்டாம், எனக்கு நிறைய விதமான சிக்கல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி விலகி போகிற மாதிரி ஒரு எனர்ஜி தெரியுது. ஸோ இது ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்ககிட்ட உண்மையாக ஏதோ ஒரு விஷயம் சொல்ல முடியல. அண்ட் இவங்க மேபி இந்த பாஸ்டில் சப்போஸ் நீங்கள் ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா அவங்க நிறைய சீட் பண்ணியிருக்கலாம், உங்ககிட்டேருந்து ஒரு சில விஷயம் மறைச்சிருந்துருக்கலாம், ரொம்ப பொய் சொல்கிறவங்களா இருக்கும். வாய் வார்த்தையால் சண்டை போட்டிருக்கலாம், நீ தான் தப்பு நான் தான் சரி அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல அவங்களுக்கே தெரியும், அவங்களாவே செல்ஃப் சபுதாஜ் பண்ணிட்டாங்க.
ஓகே, இதில் வந்துட்டு ஒரு பர்சன் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கீங்க, ரொம்ப அன்பாக இருக்கீங்க. அண்ட் அவங்க உங்களை வந்துட்டு இன்னும் வந்து ஒரு அன்பானவங்களாக பார்க்குறாங்க. Wow, so the lovers card வந்திருக்கு. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா லவ் இருக்குது, லவ் எனர்ஜி இருக்குது. அவங்க எதிர்பார்க்குறது அந்த லவ் அட்டென்ஷன். பட் அதே சமயத்திலும் அவங்களா வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இல்லை. ஸோ சப்போஸ் இப்போது இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஈகோ பிரச்சனைகள் இருக்குது. அதே சமயத்தில் இவங்க நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து மறைச்சிருந்துருக்கலாம். ஸோ இப்போது அவங்களாம் வந்து ஒரு சில விஷயத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க அதை சொல்கிறதுக்கு ரெடியாக இல்லை. சப்போஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, நீ தான் தப்பு, நீ ஒத்துக்கோ, அப்போ தான் நான் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜினா அது அவங்க இப்போது அந்த ஒரு மனநிலையில் இல்லை. சப்போஸ் இது ஒரு க்ரஷ் ஒன் சைடட் லவ் அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரும், லவ் எனர்ஜி இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ நீங்கள் மிங்கிள் பண்ணுறதுக்கு, கெட் டு நோ பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். ஓகே, பட் இதில் என்ன ஒரு சுச்சுவேஷன் என்னால் பார்க்க முடியுதுன்னா நீங்களும் உங்கள் பர்சனுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு பாண்டிங் இது ஒரு சோல் டை வித் கர்மிக் பாண்டிங்காக இருக்கும். ஓகே, ஸோ இது ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே death card, the tower card, the lover card பார்க்க முடியுது. சப்போஸ் த லவர் கார்டு மட்டும் வந்திருந்தால் ட்வின் ஃப்ளேம் சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி சோல்மேட் சொல்லியிருக்கலாம். But death card, the tower card சேர்ந்து வருது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் இல்லாட்டி உங்கள் பர்சன் ரெடியாக இருக்கணும். அப்படி இருக்கும் போது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ ரெடியாக இருக்கணும் அப்படின் போது நீங்கள் உங்களுடைய அந்த ஒரு சில பிரச்சனைகள், அந்த ஒரு சில க்ரோத், இப்போ உங்கள் லைஃப்பில் ஒரு கட்டம் இருக்கும், நீங்கள் இந்த சுச்சுவேஷன் இருந்தால் தான் இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் கிடைக்கும் அப்படின் போது அது நடக்கணும். அவங்க லைஃப்லும் அவங்க ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகும். See, wheel of fortune. So timing கரெக்டாக இருக்கணும். அந்த ஒரு டிவைன் டைமிங் வரணும் உங்கள் ரெண்டு ரிலேஷன்ஷிப், சாரி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகிறதுக்கு. அது வரைக்கும் நீங்கள் என்ன எஃபர்ட் போட்டாலும், அவங்க என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும், நல்லதே நடந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் டிலே ஆகும். ஓகே, ஸோ பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு? ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Oh wow. A relationship that continues to grow closer, forgiveness, the positive resolution of a conflict. So இந்த ரிலேஷன்ஷிப்க்கு இன்னும் நிறையா பொட்டன்ஷியல் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு நெருக்கம் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கணும். உங்களையும் சரி உங்கள் நபரையும் சரி நீங்கள் மன்னிக்கணும். ஒரு சில தப்பு நம்ம பார்த்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம், ஈகோ கிளாஷ் இருக்குது. ஸோ இதெல்லாமே விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழ்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் சேர்ந்து இருக்க முடியும். ஓகே, ஸோ அவங்க மொதல் வந்து பேசட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண போகிறேன், எந்த ஒரு அட்டெம்ப்டும் பண்ண மாட்டேன், பட் நான் பேசினா கண்டிப்பாக அவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனில் ஈகோ ப்ளே இருந்ததுன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம். So the positive resolution of a conflict. So மறுபடியும் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு என்ன தேவை? ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு. அந்த பிரச்சனையை ஒரு சாரி சொன்னால் தீந்துரும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாரி சொன்னீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்க்கு நிறையா பொட்டென்ஷியல் இருக்குது, நீங்கள் இப்போ கூட ஒன்று சேரலாம் அப்படின்ற மாதிரி கைட் சொல்லுது. ஸோ நம்ம பார்த்த மாதிரி இது ஒரு டிவைன் டைமிங்கில் நடக்கும் அப்படின் போது இதில் யாரும் ஒரு ஆள் சேஞ்ச் ஆகணும். இதில் நீங்களாம் சரி, இல்லாட்டி உங்கள் பர்சன் கூட சரி சேஞ்ச் ஆகலாம். இன்னொரு கார்டு பார்ப்போம். Eight of air, eight of sword, an illusion of being trapped, a lack of self-confidence, afraid to take action. So அதே தான். ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஆள் வந்து ரொம்ப செல்ஃப், எப்படி சொல்கிறது, ஒரு லிமிட்டட் பிலீஃப் இருக்குது. நீங்கள் இப்படி தான் இருக்கணும், அவங்க அப்படி தான் இருக்கணும், இல்லாட்டி ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது. அதே சமயத்திலும் அவங்க வந்து பேசட்டும் அப்படின்ற afraid to take action. So இந்த ஒரு எனர்ஜி இருக்கிற வாசி இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே எதுவுமே ப்ரோக்ரஸ் ஆகாது. ஸோ இந்த பிரச்சனைலாம் மேபி அவங்க மேலே தப்பாக இருக்கலாம். ஸோ அதனாலவே நிறையா இஷ்யூஸ் இருக்குது. And illusion of being trapped, இது ஒரு பிரச்சனை, இந்த பர்சன் ஒரு சரியான ஒரு பர்சன் இல்லை, என் லைஃப்பில் ஒரு கரெக்டான ஒரு பர்சன் இல்லை அப்படின்ட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு லிமிட்டட் பிலீஃப் இருக்கலாம். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸை நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும். ஓகே, ஸோ சப்போஸ் இதை பேசி தீர்க்க முடிகிற ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பர்சன்கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்றது தான் உங்களுடைய பிரபஞ்ச மெசேஜ். ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.